அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக வணக்கம். நம்ம இன்னைக்கு எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு பெயர்ச்சி பலன், அதாவது 2025ஆம் ஆண்டினுடைய குரு பெயர்ச்சி பலன் தாங்க பார்க்க போகிறோம். இன்னைக்கு மேஷ ராசியினுடைய குரு பெயர்ச்சி பலன்கள் தான் குறிப்பாக பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம பதிவை நீங்கள் பார்த்ததில்ல அப்படின்னா இப்போது நம்ம பதிவை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு அமோகமான வெற்றியை தரப்போகுது, அதிர்ஷ்டத்தையும் அள்ளித்தரப்போகுது. அதாவது குரு சுபத்துவம் பொருந்திய கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த குரு பெயர்ச்சி 2025 மே மாதம் பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த குரு பெயர்ச்சியில் நம்ம மேஷ ராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, அதிர்ஷ்டங்கள் என்ன, தொழில், கல்வி, ஆரோக்கியம், திருமண வாழ்க்கை, நிதிநிலை இதெல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத குறித்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை தான் நடைபெறும். அதன்படி பார்த்தோம் அப்படின்னா கடந்த 2024ஆம் ஆண்டு குரு பகவான் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகியிருந்தார். இந்த நிலையில் வருகிற 14/5/2025 இரவு 11 மணி அளவில் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த 12 ராசிகள்லையுமே குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவர் தான் குரு பகவான். பொதுவாக குரு பகவான் நன்மைகளின் அதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. தான் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் அதிக அளவு நற்பலன்களை கொடுப்பாருங்க. செல்வம், மகிழ்ச்சி, குடும்பம், ஆரோக்கியம் ஆகிய எல்லாவற்றிலுமே குரு பகவானின் தாக்கம் இருக்கும். அதனால தான் குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. ஜோதிட சாஸ்திரத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா குரு பகவான் அப்படிங்கிறவர் தனக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பகவான் பணத்துக்கு முக்கியமான கிரகங்க. தனம் பணம் ஒருவருக்கு நன்றாக இருக்கணும் அப்படின்னா ஜாதகத்தில் குரு நன்றாக இருக்கணும். சுக்கிரன் அப்படிங்கிறவர் சுகபோகத்துக்கு காரணமானவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சுக்கிரன் கொடுக்கக்கூடிய பணம் கையில் இருக்கும். ஆனால் குரு பகவான் கொடுக்கக்கூடிய அளவுக்கு பெரிய அளவில் இருக்காது. குரு பகவான் கொடுக்கக்கூடிய பணம் அப்படிங்கிறது ஒரு கோடியில் ஒருத்தருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அள்ளி தரக்கூடியவர் தான் குரு பகவான். அந்த வகையில் இந்த குரு பெயர்ச்சியில் மேஷ ராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட பலனை தான் கொடுக்க போகிறாரு. மேஷ ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மூன்றாம் இடத்துக்கு போகிறாரு. மூன்றாம் இடம் அப்படிங்கிறது அவருடைய பாக்கிய வீட்டையே பார்க்கக்கூடிய அமைப்பு. பொதுவாகவே குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்திற்கு பல அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் குரு பகவான் மேஷ ராசிக்கு 7, 9, 11ஆம் இடத்துல பார்க்கிறது நிறைந்த தன லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குங்க. முதல் ஒரு மாசத்துக்கு பெரிய பலன்கள் இருக்காது. ஜூன் மாதம் உங்களுக்கு ராசிநாதன் நீச்ச பங்கம் அடைகிறதுனால ஜூன் மாதத்திலிருந்தே குரு பெயர்ச்சியினுடைய முழு நல்ல பலன்களை பெற தொடங்குவீங்க. மூன்றாம் இடம் அப்படிங்கிறது பெரிய இடம் இல்லை, சோதனைக்குரிய இடம் என்று கூறினாலும் எல்லா ராசிகளுக்குமே இது விதிவிலக்கா இருக்காது. உங்களுடைய பாக்கியாதிபதி குரு பகவான் உங்கள் பாக்கிய வீட்டை பார்க்கிறது கடந்த காலங்களில் எந்த பாக்கியங்களை நீங்கள் அனுபவிக்க தடையாக இருந்துச்சோ அந்த தடைகள் எல்லாமே நீங்கக்கூடிய அமைப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய போகுது. மிகப்பெரிய நல்ல பலன்கள் 80% மேலே அப்படின்னு சொல்லலாம் இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதுனால திருமணம் ஆகாதவர்களுக்கு கூட திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி மீண்டும் இணையக்கூடிய அமைப்பு கூட உண்டாகலாங்க. தாமதமான திருமணங்கள் கூட தடையின்றி நடக்க வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நிறைய நடக்க வாய்ப்பு இருக்குதுங்க. மேஷராசினருக்கு வீடு வாகன சேர்க்கை உண்டாகலாங்க. லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். வேலை உத்தியாகும். வியாபாரம் தொழிலில் அருமையான முன்னேற்றம் லாபமும் உண்டாகுங்க. மூன்றாம் இடத்துக்கு குரு பகவான் பொருள் நன்மைகளை தருவார். பெரிய கெடுதல்கள் எதுவும் ஏற்படாதுங்க. விரய சனி மேஷ ராசிக்கு இருக்கிறதுனால செலவுகள் மட்டும் அதிகரிக்கும். வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் அதற்கேற்ற செலவுகளும் அதிகரிக்கும். அதனால் அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க.
குரு பெயர்ச்சிக்கு பிறகு 4 நாட்களில் நடைபெறக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியின் மூலமாக 11ஆம் இடத்துக்கு ராகு வந்து குருவின் பார்வை இருக்கிறதுனால போட்டி, பந்தயங்கள், சவால்கள் இது மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் நீங்கள் வெற்றி பெறத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எடுத்த காரியங்களில் ஜெயம் உண்டாகுங்க. எல்லாவற்றிலுமே நிம்மதி உண்டாகக்கூடிய அருமையான காலகட்டமாக உங்களுக்கு அமைய இருக்கு. மேஷராசி அன்பர்களுக்கு தொழில் வளர்ச்சி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நல்ல முன்னேற்றத்தை தாங்க கொடுக்கும். இது உங்களுடைய உத்தியோகம் மற்றும் தொழில் பயணத்தில் ஒரு திருப்புமுனை காலம் அப்படின்னே சொல்லலாம். இது உங்களுக்கு மிகவும் பலனளிக்கும் காலமாகவும் இருக்குங்க. அதை சிறந்த முறையில் நீங்கள் பயன்படுத்திக்கணும். திருமண வாழ்க்கையை பொறுத்தளவில் ரொம்பவே இனிமையாக இருக்கும். தம்பதிகளுக்கு இடையே அந்யோன்யம் இருக்கும். நல்ல புரிந்துணர்வும் இருக்குங்க. இருந்தாலும் சில சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அது நீங்கள் நடந்துக்கிறதுல தாங்க இருக்குது. விட்டு கொடுத்து புரிதலோட நடந்துக்கணுங்க. நிதிநிலையை பொறுத்தளவில் இந்த காலகட்டத்தில் பொருளாதார ரீதியாக நன்றாகவே இருப்பீங்க. உங்கள் முதலீடுகளில் இருந்து கணிசமான லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் செல்வத்தை மேம்படுத்துவதற்கான காலகட்டமாக இது இருக்குங்க. உங்களினுடைய வங்கி இருப்பை மேம்படுத்தி கொள்ள அவர்களின் ஆதரவு உங்களுக்கு தன்னம்பிக்கையும் ஊக்கமும் தருங்க. கல்வியை பொறுத்தளவில் இடைநிலை மாணவர்கள் இருவரும் சிறப்பாக செயல்பட முடியும். இளங்கலை பட்டதாரிகளாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல மதிப்பெண்களை பெறலாம். மாணவர்களை பொறுத்தளவில் ரொம்பவும் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவில் உங்களுடைய ஆரோக்கியம் ரொம்பவே சிறப்பானதாக அமையுங்க. இருந்தாலும் ஆரோக்கியமற்ற கொழுப்புகள் நிறைந்த உப்புகள், சர்க்கரைகள் நிறைந்த உணவுகளை நீங்கள் தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. மன அழுத்தத்தை குறைக்கணும் அப்படின்னா 10 நிமிட தியானம் போதும். இது மனதை ரொம்பவே ரிலாக்ஸாக வச்சுக்கும். தியானமும் ஆரோக்கியமான உணவும் உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு வழித்துணையாக இருக்கும். மேஷ ராசியினுடைய பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தினமும் 10 முறை ஓம் நாராயண மந்திரத்தை ஜபிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அனைத்து விதமான தீமைகளும் நீங்கி நன்மைகள் உண்டாகுங்க. நன்றி, வணக்கம்.